பார்த்தேன். எதனால அந்த மாதிரி முடிவெடுத்தீங்க? ஆ
ஒரு நாலு பொண்ணு கால் பண்ணாங்கன்னா சரி ரைட்டு என்ன ஏதுன்னு பே- பேசி விசாரிச்சு கல்யாணம் கேள்வி கேட்கணுமோ அதை கேளுங்க.
மாப்பிள்ள என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நோட்டெல்லாம் நோண்டாதீங்க. பேச வந்தால் என்னைய மட்டும் பார்த்து பேசுங்க.
ஏங்க ஏதோ சண்டைக்கு வந்த மாதிரி பேசுகிறீங்க.
சண்டைக்கு இல்லை, நார்மலாகவே நான் அப்படிதான்.
ஏங்க நான் பொண்ணு வீடுங்க, எனக்கு தெரியணும்.
சரிங்க இருங்க, பொண்ணு வீடுனா இருங்கன்னு தான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து இங்கே என்ன வேலை பார்க்குறீங்க, இந்த நோட்டு எதுக்கு, அந்த கால்குலேட்டர் எதுக்கு, அந்த சிஸ்டம் எதுக்கு, இந்த ஃபேன் எதுக்கு, இந்த லைட் எதுக்குன்னு எனக்கு தெரிய வேணாமா? நல்ல பொண்ணு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
பருப்பு எதுவுமே கிடையாது. நல்ல பொண்ணு குணமான பொண்ணாக இருந்தால் போதும் வீட்டுக்கு.
மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரா? ஏங்க போஸ்ட்டில் சும்மா ஓட்டலாம், மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறான்னு உண்மை. வால் போஸ்ட்டு பார்த்துட்டு வந்தோம், ஓகே ஆகுன்னு நினச்சிட்டு வந்தோம், அது வேற.
வால் போஸ்டர் பார்த்து
என்ன நம்ம குடும்பத்துக்கு இது சரிப்பட்டு வருமான்னு தான் தெரில.
நான் அப்படியே நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் எங்கேயாச்சும் வெளியே ஜாலியாக கூப்பிட்டு போவேன் வீட்டுக்கு.
என்ன தைரியம் பார்த்தியா, நீ கல்யாணமே ஆகலை அதுக்குள்ளே நீ பொண்ணை வந்து என்னண்ணே பொண்ணு விஷயமா? யார் யார் மாப்பிள்ள? மாப்பிள்ள யார்? இவரா? எதில் வந்தீங்க? டூ வீலர் இல்லையா? இப்படி அங்கே இப்படி ஓரமா. என்னங்க பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, வந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் உட்காந்துருக்காப்புல. என்ன ப்ரோ பொண்ணு வந்துட்டு சொல்லல, பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருக்கேனே,
இல்லை, நீ தனியாக வந்திருக்கீங்களா? எனக்கு எப்படி தெரியும்?
தனியாக வந்திருக்கேன், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. என்ன ப்ரோ?
சொல்லுங்க.
ம் சரி, பொண்ணுலேருந்து வந்திருக்கீங்களா? உங்களை எப்படி கூப்பிட்ற, எந்த மாதிரி சொல்லி கூப்பிடலன்னு கேட்டதில்ல. இப்போதைக்கு உங்கள் பேர் என்ன?
பேர் ஜெகன்.
ஜெகன். ஆ ஜெகன். பார்த்தேன். எதனால அந்த மாதிரி முடிவெடுத்தீங்க?
புரோக்கர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, ஜாதகம் வாங்கிட்டு போகிறாங்க புரோக்கர்ஸ் எல்லாம், ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க.
இப்படி வாங்க இப்படி வாங்க. ஆ
சரி இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு போஸ்டர் அடிச்சு விட்டலாமே. ஒரு நாலு பொண்ணு கால் பண்ணாங்கன்னா சரி ரைட்டு என்ன ஏதுன்னு பே- பேசி விசாரிச்சு கல்யாணம் பண்ணிடலாம்.
ஆ ப்ரோ இந்த ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்குது. சரி என்ன கடையில் என்ன இப்படி போட்டு வச்சிருக்கீங்க? இங்கே வேலை பார்க்குறீங்களா இல்லை இப்படி உங்கள் ஓன் கடையா?
இதான் வேலை பார்க்குறேன்.
வேலை பார்க்குறீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க?
இந்த கடையில் தான் மேனேஜராக இருக்கேன்.
மேனேஜர் ஆகிறீங்களா? இப்போ நீங்கள் மேனேஜர் இல்லையா? ஏன்னா அவர் பிரியாணி போடுறவருன்னு சொன்னீங்க.
அது வந்து
அப்படியான சிரிக்காதீங்க, நான் சீரியஸாக எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க?
பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்கல்ல, என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளுங்க.
சரி மாப்பிள்ள என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நோட்டெல்லாம் நோண்டாதீங்க. பேச வந்தால் என்னைய மட்டும் பார்த்து பேசுங்க. நோட்டை ஏன் நோண்டுறீங்க?
ஏங்க ஏதோ சண்டைக்கு வந்த மாதிரி பேசுகிறீங்க.
சண்டைக்கு இல்லை, நார்மலாகவே நான் அப்படிதான்.
ஏங்க நான் பொண்ணு வீடுங்க, எனக்கு தெரியணும்.
சரிங்க இருங்க, பொண்ணு வீடுனா இருங்கன்னு தான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து இங்கே என்ன வேலை பார்க்குறீங்க, இந்த நோட்டு எதுக்கு, அந்த கால்குலேட்டர் எதுக்கு, அந்த சிஸ்டம் எதுக்கு, இந்த ஃபேன் எதுக்கு, இந்த லைட் எதுக்குன்னு எனக்கு தெரிய வேணாமா? அப்புறம் எப்படி நான் உங்களை நம்பி நான் என் பொண்ணை கொடுப்பேன்?
இது ஒரு ஹோட்டல்னா இது எல்லாமே இருக்க தான் செய்யும்.
என் பொண்ணு மீன் எங்கள் வீட்டு பொண்ணை எப்படி கொடுப்பேன்?
பொ- வீடு பொண்ணு வந்து வாழ போகிறது ஹோட்டலில் கிடையாது, வீட்டில் தானே.
தம்பி நல்லா பேசுது.
இதை விட நல்லா பேசுவேன், பட் இப்ப எனக்கு டைம் இல்ல.
சரி வாங்க விஷயத்துக்கு வருவோம். என்ன மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணு படிப்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை,
படி படிச்சிருக்கவே வேணாம், பால்வாடி கூட போயிருக்கக்கூடாது. ரைட்டு.
பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
ஆ
நகை இது பொண்ணு அது பொண்ணுலாம் எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது.
நகையோட எதிர்பார்ப்பும் கிடையாது.
நல்ல குணமான பொண்ணாக இருந்தாலே போதும் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
சரி ஓகே, வேற என்ன வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. நல்ல பொண்ணு குணமான பொண்ணாக இருந்தால் போதும் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவ்வளோதான் எதிர்பார்க்குறேன்.
நல்ல பொண்ணு குணமான பொண்ணாகணும். நல்ல பொண்ணு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அதாவது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக வீட்டில் பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி.
ஆ அதாவது அடக்க ஒடுக்கமாக பெரியவங்க சொல் பேசி கேட்டுட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வீட்டு வேலைக்காரி மாதிரி.
வீட்டு வேலை பா வேலைக்காரன்னு ஏன் சொல்கிறீங்க?
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
எப்படி மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை பற்றி நல்ல நாலு வார்த்தை சொல்லுங்கள்.
நல்லா சம்பாதிக்கிறாருங்க, நல்லா சம்பாதிக்கிறாரு, படிச்சிருக்காரு.
சம்பாதிக்கிறாப்புல.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
நல்லா சம்பாதிக்கிறா, படிச்சிருக்காரு.
ஒரு வாரத்தை சொல்ல பிகாம் படிச்சிருக்காரு.
என்ன படிச்சிருக்காப்ல? பிகாம் படிச்சிருக்காப்ல. எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
மாதம் நாற்பதாயிரம் வாங்குறாரு.
மாதம் நாற்பதாயிரம் ரூபா. மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரா? ஏங்க போஸ்ட்டில் சும்மா ஓட்டலாம், மாதம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறான்னு உண்மை.
ஏங்க சம்பளம் நாற்பதாயிரம் வாங்குறாங்க.
நான் தான் இப்போ பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் வீட்லேயும் தான் நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன விஷயம் சொல்கிறேன், எனக்கு எனக்கு பொய் சொல்கிறது பிடிக்காது. நான் உண்மையாக தான் போடுவேன் எப்பயுமே. பொய் சொல்கிறது பிடிக்காது.
ஓ, கரெக்டாக வாங்கிக்கிறீங்க நாற்பதாயிரம் ரூபா சம்பளம்.
ஆமாம், நாற்பதாயிரத்துக்கு மேலேயே தான் வாங்குறேன்.
எப்படி டேரெக்டாக டேரெக்டாக அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருமா இல்லை கையில் வாங்கிக்கிங்களா?
சம்பளம் வந்து மேலேயே தான் மேலேயே தான் வாங்குறேன். நான் வந்து க நான் கம்மியாக போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
நாற்பதாயிரத்துக்கு மேலே.
அதுக்கு மேலேயே நான் சம்பாதிக்கிறேன்.
ஆனால் பண்ணால் ஒரு நாளைக்கு எப்படியும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு நாளைக்கு எப்படியும் ஆயிரத்தி முந்நூற்றி
நீங்கள் போஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டே நீங்களே போஸ்ட்டில் கீழே பகுதி நேர வேலைன்னு ஒன்று போட்டிருப்பேன், அது பார்த்தீங்களா?
பகுதி. ஆ ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து இப்போ ஞாபகம் வருது. பகுதி நேரம் வேலை என்ன வேலை பார்க்குறீங்க?
அது வால் போஸ்ட் ஒட்டுற வேலை பார்க்குறேன்.
வால் போஸ்ட். ஓ, இங்கே வேலை பார்த்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல நல்ல விஷயந்தான். என்ன நம்ம குடும்பத்துக்கு இது சரிப்பட்டு வருமான்னு தான் தெரில. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நீங்கள் வால் போஸ்ட்டு பார்த்துட்டு தானே வந்தீங்க, ஓகேவே நினச்சி தானே வந்திருப்பீங்க.
ம்,
வால் போஸ்ட்டு பார்த்து
வால் போஸ்ட்டு பார்த்துட்டு வந்தோம், ஓகே ஆகுதுன்னு நினச்சிட்டு வந்தோம், அது வேறு. பட் இங்கே வந்து பார்க்கும்போது மாப்பிள்ளை நேரடியாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் தோணும் தெரியுமா? எனக்கு அது தோணணுமா இல்லையா? புரியுதா இல்லையா உங்களுக்கு? சரி, பொண்ணு எப்படிலாம் பார்த்துப்பீங்க எங்க சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் எப்படிலாம் பார்த்துப்பீங்க?
உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட ஒரு படி மேலே நான் பார்த்துக்குவேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து எப்படி ஒரு படி மேலே அப்படின்னா எப்பயுமே பொண்ணு உட்கார இடத்துல ஒரு படி வச்சுருவீங்களா? அது படி மேலே நின்றுக்கோ அப்படின்றீங்களா?
நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் பொண்ணு
நான் ஆ எங்கள் நாங்கள் வந்து எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்னா, பொண்ணு காலைல எந்திரிப்பாங்க, காலேஜ் போனால் காலேஜ் போவாங்க, வேலைக்கு போனால் வேலைக்கு போவாங்க, காலைல சாப்பிடுவாங்க, மதியம் லஞ்சு கொண்டு போயிடுவாங்க, சாயந்தரம் வருவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, இப்போ டிவி பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பக்கத்து வீட்டுக்கெல்லாம் உட்காந்து பேசுவாங்க.
அப்படியே இருக்கட்டுமே. நான் அப்படியே நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் எங்கேயாச்சும் வெளியே ஜாலியாக கூப்பிட்டு போவேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வெளியே ஜாலியாக போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
நான் தைரியம் பார்த்தியா, நீ கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே நீ பொண்ணை வந்து இந்த மாதிரி வெளியே கூட்டு போவேன்லாம் பேசுகிற.
நீங்கள் விசாரிக்கிறதுனால தான் நான் அந்த விஷயம்லாம் சொல்ல வேண்டியிருக்கேன். அப்போ இப்போ நீங்கள் வந்து நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சி போய் பொண்ணு கொடுக்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷமான விஷயம் தானே?
ஆ
இல்லை எனக்கு சந்தோஷமான விஷயம் தானே?
அடுத்தாளா? அண்ணே ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டே நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, இந்த கூப்பிட்றேன்.
ஏன் ரெண்டு நிமிஷம்
என்னண்ணே பொண்ணு விஷயமா?
சன் டிவி ரிப்போர்ட்டர் தலைவனை பேட்டி எடுக்கிறக்காண்டி வந்திருக்கேன்.
அதான் இந்த வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
அதான் நீங்க காரசார விவாதத்துல இருந்தீங்க.
மாப்பிள்ள பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கை கொடுங்க.
கேட்காது. உன் மாப்பிள்ள இன்டர்நேஷனல் பேர் ஆயிட்டாருங்க.
சன் டிவிலேருந்து வந்திருக்காங்க. ஜெகன் ப்ரோ வெக்கப்படுறியே ப்ரோ,
உன் மாப்பிள்ள ரொம்ப வெக்கப்படுறாரு.
எதுக்கு ப்ரோ இப்படி சிரிக்கிற? பொண்ணு உனக்கு கன்ஃபார்ம் ப்ரோ. அங்கே பாரு ப்ரோ, கேமரா ப்ரோ
இல்ல இல்ல, வலையில இவர் தேவையில்லாம வலை விரிச்சிட்டு தேவையில்லாம போய் மாட்ட போறாரு.
வளைச்சிருக்கு. டேய் இது வாங்க, என்னது வலையில தேவையில்லாம முடிச்சுட்டு
வலைய விரிச்சிட்டாரு இவர். இவரா தேடி போனாருன்னா ஒரு சில மீன் இருக்கு, எல்லா மீனும் சிக்கி சின்னாபின்னமா போறாரு. சுறா மீன் சிக்கி சின்னாபின்னமா போறாரு.
அப்படிலாம் இல்லைங்க அண்ணன், நம்ம நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பாக.
நல்லா நடக்கு.
என்ன John bro? Bro Madurai three sixty YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம், மன்னிச்சிருங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் பொண்ணு வீட்டில் இருந்தெல்லாம் நான் வரல.
சரி ரைட் ரைட், ஓகே ஓகே, போங்க.
ஆக்சுவலாக நம்ம பாசித் ப்ரோ தான் நம்மளை வந்து ரெஃபர் பண்ணாப்புல. ஆனால் அவரே கடைசியில் வந்து மாறி அப்படி உங்ககிட்ட வந்து அப்படி அந்த மாதிரி பேசிட்டாப்புல. இருந்தாலும் பரவாயில்ல bro. Basith bro, hi bro. Bro உங்கள் பேர் ப்ரோ?
பிரசாந்த்.
Prashanth. Hi bro. வாங்கம்மா. கேமரா பார்த்தா ஈஞ்சி சிரிக்க மாதிரி சொல்லுங்க. பொண்ணு கன்ஃபார்ம்.